Thalapathy விஜயின் நண்பரும் நடிகர் மற்றும் இயக்குனரான ஸ்ரீநாத் விஜயை பற்றி சமீபத்தில் பேசியுள்ளார். சமீபத்தில் ஒரு பேட்டியில் நடிகர் கவுண்டமணி விஜயை பற்றிய பேசிய விஷயங்களை தான் அவர் ஷேர் செய்து இருக்கின்றார். ஸ்ரீநாத் மன்மதன் திரைப்படத்தில் கோ டைரக்டராக பணியாற்றினாரா. அப்படத்தில் சிம்பு கவுண்டமணியை நடிக்க வைத்தார். அப்பொழுது கவுண்டமணியுடன் ஸ்ரீநாத்திற்கு பழகும் வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. ஒரு நாள் படப்பிடிப்பின் போது ஸ்ரீநாத் கவுண்டமணியிடம் விஜயை பற்றி கேட்டுள்ளாரா. அப்பொழுது ஸ்ரீநாத் விஜயின் நண்பர் என்றெல்லாம் கவுண்டமணிக்கு தெரியாதா. சாதாரணமாக விஜயை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க என ஸ்ரீநாத் கவுண்டமணியிடம் கேட்ட பொழுது, ரொம்ப நல்ல பையன்பா, அவங்க அப்பா அம்மா ரொம்ப நல்லாவே வளர்த்திருக்காங்க என்றாராம் கவுண்டமணி. இதைத்தான் ஸ்ரீநாத் சமீபத்தில் ஒரு பேட்டியில் பகிர்ந்துள்ளார். இந்த நிலையில் விஜயை பற்றி கவுண்டமணி மிக உயர்வாக பேசிய விஷயங்கள் தான் தற்பொழுது இணையத்தில் வைரலாக போய்கொண்டிருக்கிறது. விஜய் எவ்வளவு திறமையான நடிகர் என அனைவருக்கும் தெரியும். அவரின் படங்கள் எந்த அளவிற்கு வசூல் செய்கின்றது என்பது பற்றி தெரியும். ஆனால் அதையெல்லாம் பற்றி கூறாமல் விஜயை பற்றி கேட்டவுடன் அவர் ரொம்ப நல்ல பையன் என கவுண்டமணி சொல்லியிருப்பதுதான் பெரிய விஷயம் என ரசிகர்கள் கூறுகின்றனர். விஜய் ஒரு பெரிய நடிகர், வசூல் சக்கரவர்த்தி என சொல்லுவதை விட அவரின் குணம் பற்றி கவுண்டமணி பேசியிருப்பதுதான் பெரிய விஷயமாக பார்க்கப்படும் என ரசிகர்கள் தங்களின் கருத்துக்களை கூறி வருகின்றனர். இதன் மூலம் எவ்வளவு உயர்ந்தாலும் தன் நல்ல பண்புகளை கடைசி வரை கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் பொருள் என ரசிகர்கள் அவரவர் கருத்துக்களை சோசியல் மீடியாவில் முன்வைத்து வருகின்றனர்.